Taste Daily. Taste the Daily.
இந்த சேட்டாளுங்களும் இந்த காஜி பசங்க இந்த சேர்ந்து இந்த காம்பினேஷன் இருக்குல்ல, இந்த கந்து வட்டிக்கு இந்த ரத்த துய்ப்பான் பாருங்க சேட்டு, அவனும் இந்த காஜி இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குல்ல, பொழுதுனிக்கும் காஜினா புரிஞ்சிருச்சு உங்களுக்கு. இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல முழிச்சிட்டு இருக்கு பாரு நாடு. அதான்டா பிஜேபி வந்து ஏன் இவ்வளவு எதுக்குற, ஏன் இவ்வளவு எதுக்குறேன்னா இதோட மோசமான ஒரு எக்ஸாம்பிள் நல்லா கேளுங்க. Vinesh Phogat ஏன் இவ்வளோ சங்கி மங்கி ஹேட் பண்றாங்க? ஃபர்ஸ்ட் டைம் உலகத்திலேயே ஒரு நாட்டு வந்து கோல்டு மெடல் இல்ல சில்வர் மெடல் வர வேண்டியது நம்மளுக்கு தவறி போச்சு, இதுக்கு ரொம்ப சோகமா இருக்கணும். இந்த பிஜேபி ஆளுங்க சொங்கி மொங்கிங்கெல்லாம் அந்த சிரிப்பு எமோஜி எல்லாம் போடுறான். ஏன்? ஏன்னா வினேஷ் வந்து ரொம்ப தெளிவா செக்ஷுவல் பிரெடேட்டருக்கு எதிர்த்து நிக்கிறான். பிரிஜ்பூஷன் சிங் அவன் பையனுக்கு சீட் கொடுத்துருக்கு. யாரு? இதே மோடி அரசாங்கம். அவங்க ஃபேமிலி தான் இன்னும் அந்த ரெஸ்லிங் அசோசியேஷனுக்கே இன்சார்ஜா இருக்கு. அவன் பையன் சீட் கொடுத்து அவன் ஜெயிச்சிருக்கான் கூட. சோ எவ்வளவு மோசமான ஆளுங்க இருப்பாங்க நினைச்சு பாருங்க. ஒரு கோல்டு மெடல் வருது நம்மளுக்கு. அந்த கந்தவட்டி சேட்டு சொன்ன பாருங்க, அதுக்கு என்னன்னா மன்சுக் மாண்டியா மினிஸ்டர், அந்த ஆள் ஸ்போர்ட்ஸ்க்கு இன்சார்ஜ் வேற போட்டாங்களா இப்போ. அந்த ஆள் அசம்பிளில சொல்றா அப்படி, சாரி லோக்சபால சொல்றா அப்படி, என்னங்கிறான், நாங்க 70 லட்சம் செலவு பண்ணியிருக்கோம், மனு பேக்கருக்கு 50 லட்சம் செலவு பண்ணியிருக்கோம். என்னயா நியாயம் இதெல்லாம்? பணத்தால பாக்குறது எல்லாத்தையும். அதனாலதான் இந்த சங்கி மங்கி கமிஷன் வாங்கினியா, அது வாங்கினியா, இது வாங்கினியான்ட்டு. அண்ட் ரெண்டாவது அந்த பர்வர்ட் மென்டாலிட்டி. கேவலம் கேவலம் கேவலம். ஐயோ, ஒரு செக்ஷுவல் பிரெடேட்டர் கேட்க கூடாது. எங்க பிஜேபி ஆள்னா அவன் எது வேணா பண்ணலாம், எத்தனை பொண்ணுங்களை குடும்பப்படுத்தலாம், ஆனா கேட்க கூடாது. கேட்டனா கிழிச்சு எடுத்துருவோம். ஏன்டா இப்படி இருக்கீங்க காஜி பசங்களா?
Taste Daily. Taste the Daily.